Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். சீயோன் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தம் நான் மௌனமாய் இராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவெட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன் என்று ஏசாயா 62ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் தேவன் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். சீயோன் என்கிற சீயோன் மலையை குறிக்கிறதா இருந்தாலும், எருசலேம் என்கிறது தாவீதின் நகரமாய் காணப்பட்டாலும், இங்கு சீயோன் என்கிறதும் எருசலேம் என்கிறதும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு மீட்கப்பட்ட தம்முடைய ஜனத்தை அது வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. எனவே தன்னால் மீட்கப்பட்ட ஜனங்களுக்குள்ளே தம்முடைய நீதி அவர் விளங்க பண்ணுகிறவராகவும் அதன் ரட்சிப்பு ஒருபோதும் குறைபடாதபடிக்கு காக்கிறவராக இருக்கிறார் என்கிறதை குறித்து நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தம்முடைய குமாரன் மூலமாக நம்மை நீதிமானாக்கி நாம் அழிந்து போகாதபடிக்கு பெரிதான ரட்சிப்பை நமக்கு அவர் தந்தருளி இருக்கிறபடியினாலே அவருடைய நீதியிலும் ரட்சிப்பிலும் நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால், பக்தனாகிய தாவீது சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தில் சொல்கிறது போல, சீயோனுக்கு உன்னுடைய பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர் தம்முடைய பிரியத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து நம்மை ஒருபோதும் சத்துரு மேற்கொள்ளாதபடி நம்மை அவர் வேலி எடுத்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் நம்மை குறித்து வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறார் என்கிறதை மறவாமல் அவரையே சார்ந்திருப்போம். அவருடைய மகிமை நம்மிலே விளங்கும். ஆமென்.